இப்போ இன்றைக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. என்றைக்கோ போர் நடந்தது, ரெண்டாம் உலகப் போர் நடந்தது, முதலாம் உலகப் போர் நடந்தது, மூன்றாம் உலக வரும்னு சொல்கிறாங்களே போர். மூன்றாம் உலகப் போர் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. போரோட வடிவம் தான் வேறு. நேருக்கு நேர்னு அந்த காலத்தில் நேருக்கு நேர் சண்டை போட்டாங்க. இன்றைக்கி போருங்கிறது வந்து மறைமுகமாக நடந்துகிட்டு இருக்கு. மறைமுகமாக எப்படின்னா, நான் நான் இன்ஜினியர், நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக முன்னாடி நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக நேரடியாக சண்டை போட்டாங்க. இரு வாள் எடுத்துகிட்டு ச வாள் எடுத்துக்கிட்டு ஈட்டி எடுத்துக்கிட்டு நான் யா அம்பு எடுத்துக்கிட்டு நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக நேரடியாக சண்டை போட்டு பிறரை அழித்தார்கள். இன்று மறைமுகமாக அழிக்கிறார்கள், மனிதர்களை பாதுகாப்பாக அழிக்கிறார்கள். ரொம்ப புத்திசாலித்தனமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நடக்கிறது ஒரு போர் தான். நான் யார் தெரியுமா? நான் ஒரு மருத்துவராக போகிறேன், ஒரு இன்ஜினியராக போகிறேன், நான் வந்து ஒரு மோட்டார் வாகனங்களை தயாரிக்கிற ஒரு தொழிலதிபர் அந்த மாதிரி போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தன் அந்த மாதிரி போகிறான். இதில் பாதுகாப்பு இருக்குது, ரொம்ப ஈஸி, கண்டுபிடிக்க முடியல. இதுவும் ஒரு போர் தான், பயங்கரமான ஒரு போர். இப்போ மா நான் வாகனங்களை தயாரிக்க போகிறேன், அதான் என்னுடைய லட்சியம், நான் யார் நிரூபிக்க போகிறேன்னு வாகனங்களை தயாரித்து விடுறான். அந்த வாகனங்களை அடிபட்டே பத்து லட்சம் பேர் சாகுறான். பத்து லட்சம் பேருக்கு உடல் உட உடலில் காயம் ஏற்படுகிறது. பாருங்கள் எவ்வளோ நவீனமான போர் பாருங்கள். அவனை போய் பிடிக்க முடியாது. ஒன்னால தான் இத்தனை பத்து லட்சம் பேர் செத்தாங்கன்னு சொல்லி வாகனங்களை தயாரிப்பவர்களை போய் கைது பண்ண முடியாது, கொலை பண்ண முடியாது, தண்டனை கொடுக்க முடியாது. அந்த மாதிரி இப்போ நேருக்கு நேர் சண்டை போட்டுட்டு இருந்த மனிதர்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு மாதிரி சண்டை போட்டு சண்டை போட்டு மதுரை இப்போ மருத்துவர் இருக்கார்ல, நான் மருத்துவராக போகிறேன், இந்த மனித மனிதர்களை வந்து அழிக்க போகிறேன். அழிக்கணுங்கிற எப்படின்னா பார்த்தீங்கன்னா, நான் மருத்துவர் ஆகிறேன், அப்போ என்ன நம்பி மருத்துவருங்கிற எங்களை நம்பி பெரும்பான்மையான மனிதர்கள் தங்கள் உடலை பற்றி கவலைப்படாமல் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடுவார்கள், வேகமாக வாகனங்களை ஓட்டுவார்கள். ஏனென்றால் எங்கள் மீது இருக்கிற நம்பிக்கை, நாங்கள் அவர்களை சரி செய்து விடுவோம், நாங்கள் அவர்களை காப்பாற்றி விடுவோம் என்கிற நம்பிக்கையில் கண்ட கண்ட உணவை சாப்பிடுவாங்க. அதனாலே நோய்களால் நோய்கள் பெருகி போய் நோய்களால் ஆயுட்காலம் குறைந்து நிறைய பேர் ப பல கோடி பேர் சாவுறாங்க. நீ எழுபது வயசில் சாவுற அப்படின்னாலே, செத்து போகிற அப்படின்னாலே நீ நோயால் தான் சாவுற. நோய் தான் அதற்கு காரணமாக இருக்கிறது. அல்பாயுசில் போகிற இன்னும் நூற்றி இருபது வருடம் வாழ வேண்டிய இந்த மனிதர்கள் எழுபது வயசில் சாவுறாங்கன்னா அது காரணம் அவங்க உடம்புல இருக்கிற நோய் தான். இயற்கையாக செத்து போனார், இயற்கையாக மரணம் அடைந்தார் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ காரணம் இந்த உணவுகள், இந்த இப்போ மருத்துவர்கள் வந்து மனிதர்களுக்கு கொடுக்குற ஒரு அலட்சிய மனப்பான்மை. மருத்துவர்கள் இருக்கிறார்கள், நாம் என்ன வேண்டுமானாலும் சாப்பிடலாம், ஐஸ் சாப்பிடு, ஐஸை சாப்பிடு, சளி பிடிச்சா பார்த்துக்கலாம், ஊசி போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு குழந்தைகளுக்கு குழந்தைகளை பார்த்தாலே பயம் இல்லாமல் அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதுன்னு சொல்ல முடியல, என்ன வேணாலும் சாப்பிடு, பார்த்தா வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மருத்துவம் இருக்கிறது. அப்போ அந்த மருத்துவர்கள் வந்து அதைத்தான் அவங்க அந்த மக்களுக்கு அந்த நம்பிக்கை தான் கொடுக்குறாங்க. அந்த தன்னைத்தானே அழித்து கொள்வதற்கான அந்த தைரியத்தை மருத்துவர்கள் தங்கள் தரப்பு மூலமாக மக்களுக்கு கொடுக்குறார்கள். அப்போ மக்கள் மருத்துவர்களை நம்பி கண்ட உணவுகளையும் சாப்பிட்றாங்க, வேகமாக வாகனங்களை ஓட்டுறாங்க, ஓட்டிட்டு ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா மருத்துவர்கள் வருவாங்க, வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. இல்லை யாருமே இல்லை மருத்துவர்கள்னா அப்படி யாருமே கிடையாதுப்பா, நீ தான் உன்னைய பார்த்துக்கணும் அப்படின்னா நோய் வருவதற்கு முன்பே பார்த்து, நோய் வந்தால் உன்னால் குணப்படுத்த முடியாது, சாதாரண விஷயம் கிடையாது. அது நோயை குணப்படுத்துறதுக்காக தான் ஒருத்தர் எம்பிபிஎஸ்ஸே படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே மருத்துவர்களே கிடையாதுப்பா அப்படின்னா, மருந்துகளே கிடையாதுப்பா அப்படின்னா, அப்போ நீ வந்து கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட மாட்ட, ரொம்ப எச்சரிக்கையாக இருப்ப. வரும் முன்னே பாதுகாக்கணும், பின்னாடி நம்மளை பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லை, மருத்துவர்கள்னு அப்படி யாருமே இல்லை. நோய் வருவதற்கு முன்பே நமது உடல் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிற மக்கள். அப்போ இந்த மருத்துவர் ஆக போகிறேன் அப்படிங்கிறதே வந்து ஒரு போர் தான். இந்த மனிதர்களை அழிப்பதற்கான ஒரு மருத்துவ சிந்தனை. நீ மருத்துவத்தை நம்புறது கூட உனக்கு ஒன்னே நீ அழித்துக் கொள்வதற்காக நீ நீ உன்னுடன் நிகழ்த்துகிற ஒரு போராக. இப்படி தான் எல்லாமே. ஒரு எப்படி வாகனம் அதுபோல் ஒருத்தர் விஞ்ஞானி விஞ்ஞானி என்ன பண்ணுறாரு, பள்ளி ப படிச்சுட்டு போய் நான் வந்து அணு விஞ்ஞானி ஆக போகிறேன், அணு உலைகளை கண்ணு உருவாக்க போகிறேன், அணுகுண்டுகளை உருவாக்க போகிறேன், அணு ஆயுதங்களை உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுக்கு நான் தைரியம் கொடுக்க போகிறேன், அணு ஆயுதங்கள் எங்களிடம் இருக்கிறது என்கிற தைரியத்தை கொடுக்க போகிறேன். அப்படியே நான் என்ன பண்ணுறேன், அதை உருவாக்கி விற்பனை செய்ய போகிறேன், அவங்க எவனா சண்டை போட்டு சாகட்டும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அப்புறம் ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் இதெல்லாம் பார்த்தா ஒரு ரவீன் நவீன போர் தான். இதை வந்து பயிர்களுக்கு தெளிப்பது, அதை சாப்பிடுகிற மனிதர்கள் சாப்பிட்டு செத்து போகிறது, ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் அவஸ்தைப்படுது. உரம் இருக்குங்கிற தைரியத்தில், ரசாயன பூச்சிக்கொல்லி உரங்கள் இருக்கிறது என்கிற தைரியத்தில் ஆடு மாடுகளை கொன்று சாப்பிடுகிறார்கள். அதான் உரம் இருக்குல்லப்பா, படித்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, ரசாயன இது உரம் இருக்குது, அதை யூரியா இருக்குது, பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது, எதுக்கு நமக்கு ஆட்டு ஆட்டோட சாணம் மாட்டோட சாணம், ஆடுகளையும் கொன்று கொன்று சாப்பிடு, நமக்கு உரமே தேவையில்லை. அப்போ இது இந்த ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளால் மனிதர்களுக்கு நோய்கள் ஏற்படுகிறது, ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுகிறது, சாகிறார்கள். மனிதர்களை நவீன முறையில் நான் ரொம்ப நுட்பமாக சாகடிப்பதற்கான ஒரு வழியை கண்டுபிடிக்கிறார்கள். இப்படி இப்படி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவோம், இயற்கை உரத்துக்கு மாற்றாக இப்படி ஒரு உரம் இருக்கிறது என்கிற நம்பிக்கை மனிதர்களுக்கு ஏற்படுத்துவோம். அவர்கள் என்ன செய்வார்கள், இந்த உரத்தின் மீது நம்பிக்கை வைத்து இயற்கை உரத்தை விட்டு விடுவார்கள். மாடுகள் நமக்கு தேவையில்லை என்கிற உணர்வுக்கு வருவார்கள். ஆடு மாடுகள் நமக்கு தேவையில்லை, அதை கொன்று சாப்பிடலாம் நாம் தைரியமாக. ஒருவேளை ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்தே இல்லை அப்படின்னா மாட்டுச்சாணம் தான் நமது உரம், நமக்கு தேவையான உரத்தை மாட்டுச்சாணம் தருகிறது, ஆட்டுப்புழுக்கை தருகிறது என்றால் ஆடு மாடுகளை எப்படி ஆயிரக்கணக்காக தினந்தோறும் கொன்று கொண்டிருப்பார்கள்? கொல்ல மாட்டாங்க. அப்போ இது ஒரு நவீன போ இப்படி தான் ஒரு நவீன முறையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாம் ஒரு ஒரு விஞ்ஞானி அணு உலைகளை கண்டுபிடிக்க இவங்களெல்லாம் உருவாக்குறது யார்? பள்ளிக்கூடங்கள் தானே. ஒரு பூச்சி வாகனங்களை உருவாக்குகிற ஒரு தொழில்நுட்ப வல்லுநரை உருவாக்குவது யார்? பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் தானே, ஆசிரியர்களும் தானே. அப்போ ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க? அழிவுக்கான வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. ஆசிரியர்களும் அழிவுக்கான வேலையை தான் பார்க்குறாங்க. நுட்பமாக நுட்பமான வழி இல்லை. இந்த மாதிரி எந்த ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டாலும் அது அழிவுக்கான வழியாக தான் இருக்கும். அழிவு இன்றைக்கி நடக்கிறதும் ஒரு போர் தான், அழிக்கிறது தான். பிறரை எப்படி அழிப்பது?
வாழ குறைஞ்சபட்சம் அவங்க மகிழ்ச்சியாக வாழ விடாமல் செய்ய வேண்டும். ஆடம்பரமான ஆசையை காட்டி ஒரு க கட்டிட பொறியாளர் என்ன பண்ணுறாரு, அழகான கட்டடங்களை உருவாக்கி மக்களுக்கு ஆசையை ஊட்டுகிறார். உடனே என்ன என்ன அப்போ மக்களுக்கு இந்த மாதிரி ஆசை வந்துடுது, நான் ஒரு பங்களாவில் வா வாழணும் அப்படிங்கிற ஆசை வந்துடுது. அப்போ நிறைய பணம் தேவை. அப்போ அதனால் அந்த பணத்தை தேடியே அவர் ஓடி ஓடி உழைக்கிறாரு. அவரால் அவர் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியல, பிற நண்பர்களோடு பேச முடியல, காதலிக்க முடியல, விளையாட முடியல, விளையாட நேரம் இல்லை, ஆட நேரம் இல்லை, எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு போகிறார். பணம் என்கிற ஆசையை காட்டி பங்களாவில் வாழ வேண்டும் என்கிற ஆடம்பர ஆசையை அவருக்கு ஏற்படுத்தி அவரை வாழ விடாமல் அவருடைய வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியை பிடுங்கி விட்டார்கள் இந்த கட்டிட பொறியாளர்கள். இது ஒரு அழிப்பு, இதுவும் அழிக்கிற ஒரு சிந்தனை. பிறரை எப்படியெல்லாம் அழிக்கலாம், குறைஞ்சபட்சம் அவங்க வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியை அழிப்பது. பணம் பணம்னு ஓடி அதனாலே அவர் உடம்புல நோய் வந்துடும். இப்படி மனிதர்களை எப்படியெல்லாம் அழிக்கலாம், ஆசை பேராசைகளை தூண்டி மனிதர்களை எப்படியெல்லாம் அழிக்கலாம், அதற்கான வழிமுறை தான் இன்னைக்கு அதற்கே அதற்கென்றே உருவாக்கப்பட்ட உலகம் தான் இது. அழிப்பதற்காகவே ம மனிதர்களுக்காக ஒரு வலைகளை, அழகிய அழகிய வலைகளை உருவாக்குகிறார்கள். அழகான ஒரு வலையை உருவாக்குறாங்க மனிதர்களுக்காக. மனிதர்களை சிக்க வைக்கணும், பேராசை என்கிற அழகான ஒரு வலை, அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். இன்னைக்கு நடக்கிறது மூன்றாம் உலகப் போர். ரொம்ப நுட்பமான போர், அறிவுபூர்வமான அழிக்கின்ற ஒரு வழி. ஒரு அழி பிறரை அழிப்பதற்காக நீ நேரடியாக சண்டை போட வேண்டாம், இந்த மாதிரி சண்டை போடு, இந்த மாதிரி சண்டை போடு. போதைப் பொருள் ஆசை உருவாக்கு, மதுபானங்கள் கடைகளை திறந்து வை, டாஸ்மார்க் கடைகளை திறந்து வை, இல்லை மதுபான கடைகளை திறந்து வை, போதைகளை பரப்பு, அதை சாப்பிட்டு அதுக்கு அடிமையாகி அப்படி சாவட்டும். அப்புறம் மொபைல் ஃபோனை கண்டுபிடி, அதுக்கு அடிமையாகட்டும். இவங்க மொபைல் ஃபோன் கண்டுபிடிக்கிறவங்க பள்ளிக்கூடத்துலேருந்து தான் வரான், பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு தான் வரான், கல்லூரியில் படிச்சுட்டு தான் வராங்க. அவங்க தான் மொபைல் ஃபோனை கண்டுபிடிக்கிறான். மக்கள்கிட்ட பரப்பு, அதுக்கு அடிமையாக்கு, சோம்பேறியாக்கு, விளையாட வேண்டாம், ஆட வேண்டாம், பாட வேண்டாங்கிற ஆசை உண்டாக்கு, படுத்தே கிடக்கட்டும். மொபைல் ஃபோனை பார்த்தே நாள் முழுதும் ஓட்டுறாங்க, அடிமைப்படுத்து, அழிச்சிரு, அவங்க வாழ்க்கையை அழிச்சிரு. அப்படி எல்லாம் எந்தெந்த வகையில் அழிக்க முடியுமோ பேக்கரி உணவுகளை கண்டுபிடி. அவங்களும் யார், பள்ளிக்கூடத்துலேருந்து படித்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்க தான் மைதா மாவு கண்டுபிடிக்கிறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க, உலகம் முழுக்க விரி விநியோகிக்கிறாங்க. மைதா மாவு உலகம் உலகம் முழுக்க விநியோகித்து இதை சாப்பிடுங்கள். அது மாதிரி அரிசி உணவுகள், அது ஒரு போதை உணவு, அதை உற்பத்தி பண்ணு, அதை ரைஸ் மில் கண்டுபிடி. வெறும் மனித உழைப்பால் மட்டுமே இந்த மனிதர்களுக்கு தேவையான அரிசியை கொடுக்க முடியாது. அதை சாப்பிட்டு சுகர் வந்து சாவட்டும், அதனால் ரைஸ் மில்லை கண்டுபிடி, டிராக்டரை கண்டுபிடி, டிராக்டரை வச்சு ஈஸியாக உழுது தெளிரு. ஒரு நிமிஷத்தில் பல பத்து ஏக்கர் நிலத்தை ஒரு மணி நேரத்தில் அறுவடை பண்ணி தனியாக எடுத்துடலாம். அந்த அளவுக்கு இயந்திரங்களை கண்டுபிடி. சாப்பிட்டோம் இந்த மனிதர்கள், நோய் வரட்டும், உணவுகளை பெருக்கு, உணவுகளை அடிமையாக்கு, பட்டினி கிடக்கிற வழக்கத்தையே இல்லாமல் செய். சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணுங்கிற ஆசை, சாப்பாட்டுக்கு அடிமைப்படுத்து, நோய்களை உருவாக்கு. இதுதான் இன்னைக்கு நடக்கிற போர். நோய்களை உருவாக்கு, சாவட்டும், மருந்து சாப்பிட்டே சாவட்டும் இந்த மனிதர்கள். அதற்கான அப்போ நீ நோய்களை உருவாக்கு. அப்போ மருத்துவர்கள் நாங்கள் மருந்துகளை உருவாக்குறோம், நீங்கள் நோய்களை உருவாக்குங்க.
நாங்கள் மருத்துவம் பண்ணுறோம், நீ நோயாளியாக மாற்று அனுப்பு எங்ககிட்ட, நாங்கள் அதை சம்பாதிச்சு ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிறோம், நாங்களும் செத்துப்போம் அப்படின்ற மாதிரி வாகனங்களை கண்டுபிடிங்க, அடித்து தள்ளுங்க, எங்ககிட்ட அனுப்புங்க, நாங்கள் தச்சு அனுப்புகிறோம், ஒட்ட வச்சு அனுப்புகிறோம், உடஞ்ச எலும்புகளை ஒட்ட வச்சு அனுப்புகிறோம், இதே கண்ட கண்ட எண்ணெய்களெல்லாம் உருவாக்குங்க, கலந்து விடுங்க, பெட்ரோலியத்தில் அந்த கிடைக்கிற அந்த ஆய ச இது சன்ஃப்ளவர் ஆயில்னு சொல்லி கலந்து விடுங்க, ரிஃபைண்ட் ஆயிலை கலந்து விடுங்க, அப்படி கலந்து விடுங்க, ஏ இதயத்தில் பிரச்சனை வரட்டும், ஏதாவது ஓட்டாக இருந்தால் நாங்கள் அடைக்கிற மாதிரி சொல்கிறோம், நாங்கள் அடைச்சிருவோங்கிற நம்பிக்கை தரோம், அந்த நம்பிக்கையில் இவங்க கண்டதையும் சாப்பிடுவாங்க, பார்த்துக்கலாம், நம்ம வேலை நடக்குது பாருங்கள் சூப்பராக. இதுதான் மூன்றாம் உலகப் போர். இதுலேருந்து தப்பிக்கணும். கடந்த காலத்துலேயும் போர் நடக்கும்போது மனிதர்களால் தப்பிக்க முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இன்றைக்கும் சரி, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ரொம்ப உஷாராக இருக்கணும் இந்த போரில். வெளியில் ரோட்டுக்கு போனால் ஆக்சிடென்ட்டு, பத்து லட்சம் பேர் சாகுறான். ரோட்டில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. இன்றைக்கி நடக்கிற மூன்றாம் உலகப் போர் எவ எனி டைம் பயம்தான், இருபத்தி நாலு மணி நேரமும் பயம்தான். கடந்த காலத்துலேயாவது போர் நடக்கும்போது தான் மரண பயம். போர் ஒரு மாதம் நடக்காமல் இருக்கலாம், பரவாயில்லையே, ஒரு வருஷமாக எந்த போருமே இல்லையே, நம்ம நா நம்ம நாட்டு தலைவர் பக்கத்து நாட்டு நாட்டுக்காரரோட நல்ல படிதமாக பழகி போர் வராமல் பார்த்துக்கிட்டாரு. அல்லது நம்ம யாருக்குமே போரிடணுங்கிற எண்ணம் இல்லை, நல்ல மழை தண்ணி வந்து போச்சு, எவனுக்கும் போரிடணுங்கிற எண்ணம் வரல. ஏன்னா போரே பார்த்தீங்கன்னா அடுத்த நாட்டில் என்ன அறுவடை பண்ணி வச்சுருப்பாங்க, திருடுறதுக்காகவே வரும் வருவாங்க, போரிடுவாங்க. தனது நாட்டில் பஞ்சம் வந்துச்சுன்னா பக்கத்து நாட்டுக்காரன்ட்ட போய் போரிட்டு அறுவடை பண்ணி வச்சுருக்கிற நெல், கோதுமை இதெல்லாம் அடிச்சுக்க அதை எடுத்துகிட்டு வர்றதுக்காகவே போவாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் நல்லா மழை பெஞ்சிருக்கு, போர் அபாயம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கூட இருப்பாங்க. அப்படி போர் இல்லாமல் மரண பயம் இல்லாமல் வாழ்ந்த காலங்கள் கடந்த காலங்களில் இருந்து. ஆனால் இன்னைக்கு எனி டைம் மரண பயம். ரோட்டில் இறங்கி நடந்தாலே போதும் மரண பயம். எப்போ வண்டி வரும், பைக் வரும், சர்ரு புர்ருன்னு ஓட்டிக்கிட்டு டிராக்டர் வரும், டப்புன்னு இடிச்சான்னா அவ்வளோதான், செத்து போயிடும், நசுங்கி செத்து போயிடும். எப்பவும் எனி டைம் மரண பயம். சோறு சாப்பிடும் போதும் அந்த ப மரண பயம். இந்த சோத்தால் சுகர் வந்துடும், உடம்பு பருமன் அதிகமாகிடும். உடல் பருமன் அதிகமாச்சா, சோத்துக்கு அடிமையாச்சா, குண்டாயிட்டா அப்புறம் வந்து ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை கிடைக்காது, ஒரு இமேஜ் போயிடும், சோம்பேறி ஆகிடுவோம். அவர் நல்ல அழகானவர்கள் இங்கே ரொம்ப அரிதானவர்களாக மாறிவிட்டார்கள், அழகாகவும் இருக்க முடியலை இந்த உணவுகளுக்கு அடிமையாகும் போது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வகையில் இந்த மனிதர்களை அழிக்க வேண்டும். எப்படியெல்லாம் அழிக்கலாம்? அது போரும் இங்கே நடக்குது. கடந்த காலத்தில் போரிடு அந்த போரும் இங்கே நடக்குது. உணவுகளால், உணவுகள் உணவுகள் மூலமாக ஒரு போர், வாகனங்கள் மூலமாக ஒரு போர், உணவுகள் மூலமாக, பேராசை மூலமாக ஒரு போர், வா இருப்பிடம், ஆடம்பரமான வாழ்க்கை அதை வைத்து ஒரு போர், பெரிய பெரிய வீடுகளை கட்ட வேண்டும் என்ற ஆசை தூண்டி அதன் மூலம் ஒரு போர், போதைப் பொருள் மூலமாக ஒரு போர். பல கோணங்களில் கடந்த காலத்தில் ஒரே ஒரு வழியில் தான் போரிட்டாங்க, சண்டை போடுறது அவ்வளோதான். சாதி மூலமாக இன்னைக்கு பார்த்தா சாதி மூலமாக போர், மதத்தின் மூலமாக போர், அரசியல்வாதிகள் வேற அவங்க மக்களை பிரித்தாள் பிரித்தாண்டு அதன் மூலம் த ஆதாயம் தேடுகிற அரசியல்வாதிகள் தங்கள் தங்கள் சார்பாக ஒரு போர் நடத்துகிறார்கள் மக்கள் மீது.
இப்படி நாடு இப்படி பல கோணங்களில் இன்னைக்கு போர் உச்சகட்டத்தை அடைஞ்சிருச்சு. உச்சகட்டத்தை இது மூன்றாம் உலகப் போர் நட நடந்து கொண்டிருப்பது ஒரு மூன்றாம் உலகப் போர். மருத்துவர்கள் மருந்துகள் மூலமாக போர், ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் அங்கே இருந்து ஒரு போர் நடக்குது மனிதர்களை அழிப்பதற்காக, அங்கேருந்து வராங்க. இதிலிருந்து தப்பிச்சு விண்வெளிக்கு போகலான்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்களா என்னவோ தெரில. விண்வெளிக்கு போகிற அவன் வந்து விண்வெளிக்கு போய் இந்த மாதிரி விண்வெளியில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி மொபைல் ஃபோன், இயந்திர அந்த அடி டிவி, மொபைல் ஃபோன், இதெல்லாம் ஒரு போர், நம்ம மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு போர். இதில் ஒரு கட்டுப்பாடாக இருக்கணும். தினமும் ரெண்டு மணி நேரம் தான் பார்க்கணும் டிவியோ மொபைல் ஃபோனோ, அது சாயந்தரம் தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும். இல்லைன்னா இது நம்மளை சாகடிச்சிடும். இதுவும் நம்மிடம் ஒரு போரைத்தான் நிகழ்த்துகிறது. இப்படி எந்தெந்த வழிகள் பெண்கள் பெண்கள் அடிமைகளாக்கப்படுகிறார். பெண் ஆண்கள் வந்து பெண்கள் மீது ஒரு நிகழ்த்துகிற ஒரு போர், பெண்களை அடிமையாக்குறது. பெண்கள் வந்து நாங்கள் உங்களை எப்படி அடிமைப்படுத்துகிறோம், உங்களை எப்படி அழிக்கிறோன்ட்டு ஆண்கள் மீது ஒரு போரை நிகழ்த்துகிறார்கள். நாங்கள் சமைச்சதான் நீங்கள் சாப்பிட்ணும், நீங்கள் சோம்பேறியா இருங்க, சோம்பேறியா இருந்தே சாவுங்கடா அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கு சாபம் விடுகிறார்கள். வீட்டில் நாங்கள் சமைப்பது தான் உணவு, நீங்கள் சாப்பிடுவது தான் உங்களுக்கு நோய், இதுதான் உங்களுடைய தலைவிதி அப்படின்னு சொல்லி கண்டதையும் சமைக்கிறாங்க. அதை சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தலைவிதி, அதுலேருந்து விடுபட முடியாது. தனியாக ஒரு தனித்தனியாக அவங்கவுங்க உணவை சமைக்கணும், அப்போ தான் ஆரோக்கியம் வரும். அதை இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க, எனக்கு அப்புறம் வீட்டில் வேலையெல்லாம் போயிடும், நாங்கள் வெளியிலேருந்து போய் வேலை பார்க்க வேண்டிய அவர் அப்போ ஆண்களுடைய உணவு பொருளாதாரத்தை சுரண்டுவதற்காக வீட்டில் உள்ள வேலைகளையே தனது தொழிலாக மாற்றிக்கொள்கிற இந்த பெண்கள் ஆண்கள் நிகழ்த்துகிற ஒரு போர். அந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் சோம்பேறியாக்கி நல்ல பண்புகள் இல்லாமல் அவரவர் வேலையை அவரவரே செய்ய விடாமல் இந்த மாதிரி பண்பு பண்புகள் இல்லாமல் செய்வதற்கான பெண்கள் நிகழ்த்துகிற ஒரு போர். அது மாதிரி மூட நம்பிக்கைகள் வாயிலாக இந்த மனித இனத்தின் மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு போர். மூட நம்பிக்கைகள் வாயிலாக மக்கள் மீது பரப்பி ஏதாவது ஒரு வகையில் அந்த மாதிரி. அதனால் இது ஒரு மூன்றாம் உலகப் போர் நடந்து கொண்டிருப்பது, ஒரு மூன்றாம் உலகப் போர். இதுதான் உச்சகட்டம். இதுக்கு மேலே ஒன்றும் போரில் நீ பார்க்க வேண்டியது ஒன்றுமே இல்லைப்பா. அணுகுண்டை பார்த்துட்ட, எப்படியெல்லாம் போரிடுவான், எப்படியெல்லாம் அந்த மனிதர்கள் மனிதர்களுக்கு மனிதர்களிடமிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுதான் மனிதர்கள் இப்போ கட இந்த போர் மூலம் மனிதர்களை நம்பாத, மனிதர்கள் நல்லவர்கள் நமக்கு நல்லதே செய்வார்கள் என்று நம்பாத, நீ மருத்துவர்களை கடவுள்ன்ற அவங்களே நீ நம்பாத, அவங்களே உன்னை சோம்பேறியாக்கி உன்னை வச்சு அவங்க மருத்துவ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ நீ வந்து ஒரு நுகர்வோர் தான். அவங்க மருத்துவ கடைகளை விரித்து மருத்துவ ஆராய்ச்சி செய்து மருந்துகளை உன்னை சாப்பிட வைத்து அதற்கு அது இல்லை என்றால் நீ இல்லாதவாறு செய்கிறார்கள். இன்றைக்கி மருந்தே இல்லைன்னா மருந்துக்கு அடி மருந்து சாப்பிட்டா தான் என்னால் உயிர் வாழ முடியும். டயாலிசிஸ் பேஷண்ட் இருக்காங்க, இதய நோயாளி இருக்காங்க, மருந்து சாப்பிட்டா தான், சாப்பிட்லன்னா செத்து போயிடுவாங்க. தைராய்டு பேஷண்ட் இருக்காங்க, சாப்பிட்லன்னா அவ்வளோதான். அந்த மாத்திரையை சாப்பிட்லன்னா அந்த அளவுக்கு அடிமையப்படுத்தி வச்சுருக்காங்க. மருந்துகளுக்கு அடிக்க அடிமையான கோடிக்கணக்கான நோயாளிகள். இதெல்லாம் வந்து மருத்துவர்கள், அப்போ எல்லாமே யாரையும் நம்பாத நீ. யாருங்க விஞ்ஞானிகளை நம்பாத, அவன் தான் அணு உலைகளை கண்டுபிடி. ஆட்சியாளர்களை நம்பாத, அவன் தான் போருக்கு காரணமாக இருக்கான், பணிவு இல்லாமல் பேசுகிறான். உக்ரைன் அதிபர் பாருங்க, அந்த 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 முட்டாள் வந்து ஒரு ரஷ்யா கூட ஒரு நட்பை கடைபிடிக்காமல் இன்றைக்கி அந்த மக்கள் பல லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, லட்சக்கணக்கானவர் செத்து போயிட்டாங்க, மரண பயத்தோடு வாழ்கிறான், மனநோயாளி ஆயிட்டாங்க. உக்ரைன் உக்ரைன் மக்கள் தனியாக பேசிக்கொண்டு திரிகிறார்கள், எப்போ குண்டு வரும் பயந்துக்கிட்டு ஒரு பிடிப்பு இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி அரசியல்வாதிகளை நம்பாத, அவன் நமக்கு நல்லது செய்வான், யாரையுமே நம்பாத நீ முதல்ல. இவங்கெல்லாம் நமக்கு நல்லது செய்வாங்க. எந்த மத தலைவர்களையும் நம்பாத. மக்களை ஏமாற்றி அவன் வந்து அவன் ஜல்சா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். எவனையும் நம்பாத, தலைவர்களை நம்பாத. ஒன்றை நீ நம்பு, நீ மட்டும்தான் உனக்கு நல்லது செய்ய முடியும், நீ மட்டும்தான் உனக்கு நம்பிக்கையானவராக இருக்க முடியும், உன்னை பற்றி மட்டும்தான் உனக்கு முழுமையாக தெரியும், பிறரை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்க முடியாது. தெரியாத பக்கங்களில் உனக்கான எதிரிகள் ஒளிந்திருக்கிறார்கள். அதனால் உங்கள் அப்பா அம்மாவை நம்ப கூட நீ நம்பாத. அதைத்தான் நீ எட்டு வயசுக்கு அப்புறம் எட்டு வயசு வரைக்கும் நீ என்னத்தை கற்றுக்கிட்ட? யாரையும் நம்பாத, அப்பா அம்மாவை கூட நம்பாத. ஆனால் இந்த உலகத்தில் அதிகப்படியான நம்பிக்கைக்கு உரிய ஒருவராக அப்பா அம்மா இருக்கிறாங்க. மற்றவங்களெல்லாம் ஒப்பிடும்போது அப்பா அம்மா வந்து நம்பிக்கையே நம்பிக்கைக்குரியவராக அதிக அளவில் இருக்கிறார். அதிக சதவீதம் அதிக சதவீத நம்பிக்கையை அப்பா அம்மா பெறுகிறாங்க, அவ்வளோதானே தவிர அப்பா அம்மாவை கூட நம்பாதங்கிறதான் நீ எட்டு வயசுக்குள்ளே ஒரு அப்பா அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிற. யாரையும் நம்பாத, அப்போ தான் தற்சார்பு வாழ்க்கை முறை. நீ விவசாயிகளை கூட நம்பாத, ஏன்னா அவங்க வந்து உணவுகளை விற்ப உற்பத்தி செய்வதற்காக என்ன பண்ண பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடைக்கிறாங்க. உன்னை பற்றி அவங்க கவலை இல்லை, முதலீடு போட்டாங்க, எங்கே வருமோ வராதங்கிற பயத்தில் அதை வந்து பதப்படுத்தணும். வியாபாரிகளை நம்பாத, விவசாயிகளை நம்பாத, யாரையுமே நம்பாத. எல்லாரும் அவங்க சுயநலவாதிகள். உன்னை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. அது வியாபார தந்திரம் அது. இதைத்தான் மனிதர்கள் கற்றுக்கிட்டாங்க. இந்த மூன்றாம் உலகப் போர் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நம்ம போர்க்களத்துலேருந்து தான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன் நான். நீங்களும் போர்க்களத்துல இருந்து தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால யாரையும் நம்பக்கூடாதுங்கிறது தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு மூன்றாம் உலகப் போர். யாரையும் நம்பாதங்கிறது தான் நாம் கற்றுக்கிட்ட ஒரு பாடம் அப்படிங்கிறதா இருக்கு.